விவசாய பெருமக்கள் மற்றும் நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்றைக்கி எங்கே இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா ஈரோடு மாவட்டம் பெருந்துறை, பெருந்துறைக்கு அருகாமையில் இருக்கக்கூடிய சீனாபுரம் மாட்டுச்சந்தையில் தாங்க இருக்கும். இந்த சீனாபுரம் மாட்டுச்சந்தை பார்த்திங்கன்னா வார வாரம் வெள்ளிக்கிழமை காலையில் ஒரு எட்டரை மணிக்கு ஆரம்பித்து ஒரு மணி வரைக்கும் சந்தை நடைபெறுதுங்க. இந்த சந்தைக்கு அதிக அளவில் ஹெச்எஃப் கிடாரி, ஜெர்சி கிடாரி, ஹெச்எஃப் கைக்கறவை மாடு, ஜெர்சி கைக்கறவை மாடுன்னு அதிக அளவில் விற்பனைக்கு வருது. இங்கே வந்து சினை மாடுகள், கன்று மாடுகள் விற்பனைக்கு வரதில்லை. கன்று மாடுகள் ஒன்று ரெண்டு விற்பனைக்கு வருதுங்க. இந்த வீடியோ பதிவை நீங்கள் ஸ்கிப் பண்ணால் முழுமையாக பாருங்கள், உங்களுக்கு ஒரு பயனுள்ள தகவலாக இருக்கும். இது வரைக்கும் நம்ம சாய்குரு மகாராஜா யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் கமெண்ட் பண்ணிங்கன்னா நான் ரிப்ளை பண்ணுவேன். வாங்க நம்ம வீடியோ பதிவுக்குள்ளே போகலாம். நண்பர்களே, இன்றைக்கி ஹெச்எஃப் கிடாரி, ஜெர்சி கிடாரின்னு அதிக அளவில் இன்றைக்கி சீனாபுரம் மாட்டுச்சந்தைக்கு வந்திருக்கு. இங்கே பாருங்கள் எவ்வளோ கிடாரிகள் வந்திருக்குன்னு. இன்றைக்கி கிடாரிகள் வந்து குமிஞ்சிருக்குன்னு தான் சொல்லணும். அவ்வளோ கிடாரிகள் வந்திருக்கு. இங்கே பாருங்கள், நீங்கள் பொறுமையாக பாருங்கள். ஒவ்வொரு கிடாரிகளும் அதாவது ஒரு பதினஞ்சாயிரம் ரூபாயிலிருந்து ஒரு அறுபதாயிரம் ரூபா வரைக்குமே கிடாரிகள் இன்றைக்கி விற்பனைக்கு வந்திருக்கு. இங்கே பாருங்கள், இந்த கிடாரிகள்லாம் வந்து சின்ன சின்ன கிடாரிகள், பெரிய பெரிய கிடாரிகள். பாருங்கள், கண்ணுக்குட்டிகள் அப்படின்னு அதிக அளவில் வந்திருக்குங்க. எல்லாமே சூப்பர் சூப்பராக இருக்குது. இங்கே பாருங்கள், இந்த கண்ணுக்குட்டிலாம் பாருங்கள். அதாவது ஒரு ஆறு மாதம், ஒரு அஞ்சு மாதம், ஏ ஏழு மாதம் அந்த மாதிரி கிடாரிகள் தான் அதிக அளவில் வந்திருக்கு. இங்கே பாருங்கள், இதெல்லாமே பார்த்தீங்கன்னா ஹெச்எஃப் கிராஸ் தாங்க. இதெல்லாம் வந்து ஒரிஜினல் கிடையாது, அதாவது ஹெச்எஃப் கிராஸ் தான். இது வந்து வெயிலுக்கு மழைக்கு எல்லாத்துக்கும் தாங்கி வளரக்கூடியது. இது வந்து எல்லா மாவட்டத்துங்களுக்கும் செட் ஆகும். இங்கே பாருங்கள், இந்த ஜெர்சி கிடாரி தான் பாருங்கள், நல்லா சூப்பர் ப்ரீடாக இருக்குது. இது வந்து இருபத்தஞ்சாயிரரூவா சொல்கிறாருங்க. இங்கே பாருங்கள், இந்த கிடாரி பாருங்கள் எவ்வளோ ஹைட்டாக இருக்குன்னு. பல்லு வந்து நாலு பல்லுங்க. விலை வந்து நாற்பத்தஞ்சாயிரரூவா சொல்கிறாங்க. விலை வந்து அனுசரித்து தரேன்னு தான் சொல்கிறாங்க. இங்கே பாருங்கள், இந்த அண்ணன் வந்து இன்றைக்கி கிடேரி கொண்டாந்துருக்காரு. ஒரு நிறைய கிடேரி கொண்டாந்துருக்காரு. ஆல் பிளாக்கில் நிறைய கொண்டாந்துருக்காரு, செம்பூத்தில் கொண்டாந்துருக்காரு, செவலையில் கொண்டாந்துருக்காரு. அண்ணா வணக்கண்ணா.
பணம் தான் கொடுப்போம்.
அண்ணா வணக்கம்.
அண்ணா வணக்கண்ணா.
இன்றைக்கி எத்தனை கிடேரி கொண்டாந்துருக்கீங்க?
அண்ணா ஒரு பத்து கொண்டு வந்ததுண்ணா.
பத்து கிடேரி கொண்டாந்துருக்கீங்களா?
ஆமாங்க
அண்ணா இப்போ ஜெர்சி என்ன விலை, ஹெச்எஃப் என்ன விலைண்ணா?
அண்ணா. ஜெர்சி அது முப்பத்தஞ்சு ரூபா வருதுண்ணா.
பெருசு இந்த பிஸ்கட் கலர்னா
ஆமாங்க, பல்லு போடல. இது இது வந்து ஒரு முப்பது ரூபா வருங்க.
முப்பது ரூபா வரும்.
ஆமாங்க.
சரி ஓகே. இதெல்லாமே பல் போட்டிருக்கா பல் போடலையா?
இதெல்லாம் ரவுண்டு, இது ரெண்டு பல்லுங்க.
சரிங்கண்ணா. சரி, முப்பது ரூபா.
இது இது முப்பது ரூபா வருங்க. ஆமாம்.
ஆ சரி
இது பல்லு போடல. இது ஒரு இருபத்தேழு இருபத்தெட்டு ரூபா வருங்க.
ஓகே.
அது ரெண்டு பல்லு கொம்பு.
ஆ
அது ஒரு இருபத்தேழு இருபத்தெட்டு வரும்.
சரி சரிண்ணா,
இது பல்லு போடலைங்க. இது வந்து முப்பது ரூபா வருங்க.
முப்பது ரூபா வரும்.
ஆமாம். இது பல்லு போடல.
ஆ
இது ஒரு இருபது இருபத்தி ரெண்டு ரூபா வருங்க.
சரிங்க. இந்த ஆ அஞ்சு ரூபா வரும்.
இது சின்ன குட்டி, இது அஞ்சு ரூபா வருங்க. ஆமாம்.
அது ரெண்டுண்ணா?
அது ரெண்டு பார்த்தீங்கன்னா அது இது ரெண்டு பல்லுங்க. அது ஒரு இருபத்தஞ்சி ரூபா வருங்க.
சரிண்ணா. ஆ
அது பல்லு போடலைங்க, அது ஒரு பாஞ்சு ரூபா வருங்க.
பதினஞ்சு ரூபா வரும்.
ஆமாங்க ஆமாங்க.
இன்றைக்கி இந்த நிலையில தான் விலை இருக்குது.
வியாபாரத்துக்கு இருக்குது.
சரிண்ணா. இதெல்லாமே போனோன்னா சென ஊசி போடலாம்.
ஆ ஆமாங்க. இது எல்லாமே ஊசி போடலாங்க.
எல்லாமே ஊசி போடுறதுக்குன்னு தான் இருக்குது.
ஊசி போடலாம். இந்த ஒன்று போட முடியாது, இது குட்டி.
இந்த பொடி கன்று மட்டும் ஊசி போடல.
ஆமாம், குட்டி.
சரிங்கண்ணா. இங்கே பாருங்கள், அந்த ஐயா வந்து நாலு கன்று கொண்டாந்துருக்காரு. கன்றுக்குட்டி தான் கொண்டாந்துருக்காரு. எல்லாமே ஜெர்சி தான். ஐயா இந்த நாலு கன்று என்னென்ன விலை?
சரி, எழுபதாயிரம் சொல்லுங்க.
நாலுமே எழுபதாயிரம், எழுபது எழுபதாயிரம் நாலுமே சேர்த்து.
இல்லை இல்லை, பால் குடிச்சு பாலாக மறந்துச்சுன்னா பனையில் இருந்தது.
பண்ணையில் இருந்ததா? ஓ நண்பர்களே, நீங்கள் சீனாபுரம் மாட்டுச்சந்தைக்கு வந்தீங்கன்னா இந்த மாதிரி பொடி கன்றுக்குட்டிகளும் வாங்கிக்கலாம். இங்கே பாருங்கள், பொடி கன்றுக்குட்டி எவ்வளோ இருக்குது பாருங்கள். இந்த மாதிரி பொடி கன்றுக்குட்டிகளும் வாங்கிக்கலாம். கொஞ்சம் செனை ஊசி போடுறதுக்குன்னு இருக்கிற மாதிரி வாங்கிக்கலாம். ஒரு மூணு மாதம் நாலு மாதம் வளர்த்து அப்புறம் செனை ஊசி போடுற மாதிரி நீங்கள் வாங்கிக்கலாங்க. அதனால் எல்லாம் கலந்தது தான் இந்த சீனாபுரம் மாட்டுச்சந்தை.
நண்பர்களுக்கு ஒரு முறை சொல்லிடுறோங்க, இந்த சீனாபுரம் மாட்டுச்சந்தைக்கு வந்து கிடாரி கன்றுகள், கைக்கறவை மாடுகள் மட்டும்தான் வருது. செனை மாடுகள், கன்று மாடுகள் வரதில்லை. கன்று மாடுகள் ஏதோ ஒன்று ரெண்டு வருங்க, மற்றபடி கன்று மாடுகள்லாம் வரதில்லைங்க. நம்ம கன்று மாடை எதிர்பார்த்து வர வேண்டாம். அதே மாதிரி செனை மாடுகளை எதிர்பார்த்து வர வேண்டாம். கைக்கறவையை பொறுத்தளவு ஏதோ ஒன்று ரெண்டு செனையில் இருக்கும், மற்றதெல்லாம் செனையில் இருக்காதுங்க. அதையும் நம்ம தெளிவாக சொல்லிக்கலாம். வெளி மாவட்டத்துலேருந்து நிறைய பேர் கேட்குறாங்க, இங்கே வாங்கினா வந்து எங்களுக்கு செட் ஆகுமா, எங்கள் கிளைமேட் அடாப்ட் ஆகுமா அப்படின்னு கேட்குறாங்க. அவங்களுக்கெல்லாம் நம்ம என்ன சொல்கிறோன்னா கண்டிப்பாக அடாப்ட் ஆகுங்க. ஏன்னா இதெல்லாம் வந்து கிராஸ் பிரீடு தான், இதெல்லாம் வந்து ஒரிஜினல் பிரீடு கிடையாது. இதெல்லாம் கிராஸ் பிரீடுங்கிறனால உங்களுக்கு தாராளமாக செட் ஆகும். ஆனால் இன்றைக்கி எத்தனை கடையில் கொண்டாந்தீங்க?
ஒரு பத்து
பத்தா? பத்தில் எத்தனை விற்பனை ஆணுச்சு? ஒன்று தான் விற்பனையாக இருக்கா? அஞ்சு இருக்கா? என்னென்ன விலையில இருக்குது இன்றைக்கி?
முப்பத்தஞ்சு முப்பது.
இருங்க இருங்க இருங்க. முப்பத்தஞ்சா ஹெச்எஃப்பு?
ஆமாம், இது முப்பது, இது பத்தொம்போது, இது பத்தொம்போது,
ஆ ஆ இது ரெண்டும் பத்தொம்போது.
ஒவ்வொன்று பத்தொம்போது.
ஓ, அதான் ஒவ்வொன்றும் பத்தொம்போது.
ஆ பத்தொம்போது.
இது ஆ இது முப்பத்தி அஞ்சா?
இதா இது முப்பத்தி மூணு ரூபா வருங்க. முப்பத்தஞ்சு ரூபா வருங்க.
சரி, ஓகே. இந்த பக்கம் ரெண்டு நிற்கிறது.
இது பத்து ரூபா வரும்.
ஆ
அது பதினஞ்சு பதினாறு ரூபா வரும்.
பதினாறு ரூபா. இப்போ ஒரு சொல்கிற விலையிலேருந்து விலை அனுசரித்து கொடுப்பாங்க, வாங்கிக்கலாம். என்னென்ன விலைண்ணா? இருபத்தி மூணு ரூபாயா? கிராஸ்க்குன்னு நாட்டு கிராஸு, நாட்டு கிராஸ் பாருங்கள், சூப்பராக இருக்குது. ஆனால் விலை தான் அதிகமாக சொல்கிறாரு. என்ன தலைவா விலை அதிகமாக சொல்கிறீங்க? விலை என்ன விலை அனுசரித்து கொடுப்பீங்க? இங்கே பாருங்கள், அண்ணனும் வந்து நிறைய கன்றுக்குட்டி கெடேரி கொண்டாந்துருக்காரு.
எல்லா விதமான க இன்றைக்கி இருபத்தஞ்சி கன்றுக்குட்டி கொண்டு வந்து கொண்டு வந்துருக்கோம்.
ஆனால் இன்றைக்கி எத்தனை கன்றுக்குட்டி நான் கொண்டாந்துருக்கீங்க? இருபத்தஞ்சி கெடேரி கொண்டாந்துருக்கீங்க. இருபத்தஞ்சும் என்னென்ன விலையில் இருக்குது ஒரு சுமார் சொல்லிடுங்க.
ஒரு பத்து ரூபாயிலேருந்து முப்பது ரூபா வரைக்கும் இருக்குது.
பத்து ரூபாயிலேருந்து முப்பதாயிரம் ரூபா வரைக்கும் இருக்குது.
ஆ
ஆ ஓ, இதெல்லாமே சென ஊசி போடுற தக்கன தான் இருக்குது. ஆ
ஆ இதெல்லாம் வந்து போனால் தண்ணி ஊசி போடுற மாதிரி.
சென ஊசி போட்டுக்கலாம், சென ஊசி போட்டுக்கலாம். இதெல்லாம் பல்லெல்லாம்
பல் போடாததும் இருக்குது, ரெண்டு பல் இருக்குது இருக்குது.
ரெண்டு பல்லு இருக்குது, பல்லு போடாதது இருக்குது. ஓ சரி சரி. இங்கே பார்த்தீங்கன்னா ஒரு பத்து இருக்குங்க. ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு இருக்குது. இங்கே இருக்குது, எட்டு இருக்குது. ஆனால் வேறு எங்கே இருக்குது? அங்கெல்லாம் இருக்கா? அதை பாருங்கள், அந்த சின்ன கண்ணுங்க கொண்டாந்துருக்காரு.
அப்புறம் இந்த கன்றுங்கள்லாம் கொண்டாந்துருக்காரு. இதெல்லாம் பாருங்கள், எல்லாமே சேர்த்து ஒரு இருபத்தஞ்சி வருதுங்க. ஏன்னா அண்ணன் சும்மா குத்து மதிப்பாக நம்மள்ட்ட அடிச்சு விடக்கூடாதுல்ல, அதனால தான் நான் அவர்கிட்ட தெளிவாக கேட்டேன். ஏன்னா அந்த கிடேரியெலாம் என்னென்ன விலைண்ணா? அந்த கன்றுலாம் அந்த கன்னெல்லாம்
எதுங்க அது நடுத்தரமான கண்ணெல்லாம் வந்து பதினஞ்சு ரூபாயிலேருந்து
ஆ
பதினேழு பதினெட்டு வரைக்கும்.
பதினஞ்சு பதினேழு பதினெட்டு இருபது வரைக்கும்.
ஆ நடு நடுத்தரமான மீடியம் கன்று.
ஆ நடுத்தரமான மீடியம் கன்று.
ஆமாம்,
சரி சரிண்ணா. நீங்கள் எந்த ஊர்லேருந்து வரீங்க?
புளியம்பட்டியிலேருந்து வரும்.
புளியம்பட்டி. சரிங்கண்ணா, ஓகேண்ணா, நன்றிங்கண்ணா. இந்த ஜெர்சி கன்று பார்த்தீங்கன்னா பல்லு போடலைங்க, பதினேழாயிரரூவா சொல்கிறாங்க. நண்பர்களே, இன்றைக்கி சீனாபுரம் மாட்டுச்சந்தையில் பார்த்தீங்கன்னா கைக்கறவை வாங்குறதுக்கு இன்றைக்கி ஆட்கள் வந்து ரொம்ப கம்மியாக தான் வந்திருக்காங்க. இந்நேரம் பார்த்தீங்கன்னா இங்கெல்லாம் நிறைய கூட்டமாக இருக்கும். நீங்களே பார்த்துருப்பீங்க இதுக்கு முன்னாடி வீடியோஸ்ல எல்லாம் நிறைய கூட்டங்கள் இருக்கும். இன்றைக்கி வந்து கூட்டமே இல்லாமல் கொஞ்சம் கம்மியாக தான் இருக்குது கைக்கறவை வாங்குறதுக்கு. இன்றைக்கி வந்து கிடாரிகள் தான் வந்து நல்ல ஜோராக விற்பனை ஆகிட்டுருக்கு. அங்கே பாருங்கள், கிடாரிகள் தான் விற்பனை ஆகிட்டுருக்கு. கைக்கறவைகள் வந்து கொஞ்சம் கம்மியாக தான் விற்பனை ஆகிட்டுருக்கு.
இங்கே பாருங்கள் எப்படி குமிஞ்சு நிற்பாங்க, நீங்களே பார்த்துருப்பீங்க இதுக்கு முன்னாடி வீடியோஸ்லாம். இன்றைக்கி நண்பர்களே இதை பாருங்கள், கைக்கறவையெல்லாம் வாங்கி கட்டியிருக்காங்க. இது வந்து நாற்பத்தஞ்சாயிரரூவா சொல்கிறாரு, சொல்லி வாங்கியிருக்காங்களாம்மா. இந்த மாதிரி கைக்கறவையெல்லாம் எவ்வளோ எவ்வளோ கைக்கறவை வந்திருக்குன்னு அப்படியே பொறுமையாக பாருங்கள். நீங்கள் பாருங்கள் கைக்கறவையெல்லாம் எப்படி எப்படி வந்திருக்கு பாருங்கள். ஜெர்சி ஹெச்எஃப் ரெண்டும் கலந்து வந்திருக்கு. மெஜாரிட்டி பார்த்தீங்கன்னா ஹெச்எஃப் தான் அதிகமாக வந்திருக்குங்க. இந்த வாரம் கைக்கறவைகள் தான் அப்படி அப்படியே நிற்கிதுங்க. கெடேரிகள் ஓரளவுக்கு விற்பனை ஆயிடுச்சு, கைக்கறவைகள் தான் அப்படி அப்படியே நிற்கிது. கைக்கறவையெல்லாம் பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஒரு பதினஞ்சாயிரம் ரூபாயிலேருந்து ஒரு முப்பதாயிரம் நாற்பதாயிரம் ஒரு ஐம்பதாயிரம் வரைக்குமே இருக்குங்க கைக்கறவை.
கறவை ரெண்டு வேளையும் ஒரு ஆறு லிட்டர் வரும்.
இங்கே பாருங்கள், அண்ணன் வந்து கைக்கறவை கொண்டாந்துருக்காரு. அவர் சேலம்லேருந்து கொண்டாடுறாருங்க. இதெல்லாம் ஒரு முப்பது ரூபா முப்பத்தஞ்சு ரூபா அந்த ரேஞ்சுங்க. இங்கே பாருங்கள் எவ்வளோ பெரிய மாடு பாருங்கள். மாடு வந்து பல்க் சைஸு ரெண்டு மாடுமே. பாரு, இங்கேயே வியாபாரம் கம்மியாக தான் இருக்குது கைக்கறவைக்கு. பாருங்கள் இப்போ ஒரு வண்டி வருது, லைனாக பாருங்கள் வண்டி வந்துகிட்டே இருக்குது. கைக்கறவைக்கு வியாபாரம் இன்றைக்கி இல்லை, கைக்கறவை வியாபாரம்.
நண்பர்களே, நம்ம சீனாபுரம் மாட்டுச்சந்தையில் பார்த்திங்கன்னா ஜெர்சிக்கு கைக்கறவை மாடுகள் வாங்குறதுக்கு நமக்கு வந்திருந்தாங்க kangayam த்திலேருந்து. நம்ம அவங்களுக்கு வந்து கண்ணு மாடாகவே அத்தி பூத்த மாதிரி நம்ம சீனாபுரம் மாட்டுச்சந்தைக்கு க கண்ணு மாடே ஒன்று வந்துருந்துச்சுங்க. நல்ல ஜெர்சி ப்ரீடு தான். கன்று வந்து கிடேரி கன்று, கன்று போட்டு ஒரு ஒரு மாதம் இருக்கும். இப்போ வந்துட்டு இந்த மாடு வந்து நாற்பத்தி மூணு ஐநூறுக்கு வாங்கியிருக்குங்க. இங்கே பாருங்கள், நல்ல தெளிவான மாடு. இந்த மாதிரி கன்று மாடு, கைக்கறவை மாடுகள், கிடாரி கன்றுகள் வேணும்னா நீங்கள் நம்ம சாய்குரு மகாராஜா யூடியூப் சேனலில் தொடர்பு கொள்ளுங்கள். நம்ம நம்பிக்கையான முறையில் நல்லபடியாக வாங்கிக்கலாம். அண்ணனுக்கு தான் வாங்கியிருக்குங்க. அண்ணன் வந்து க kangayam த்திலேருந்து வந்திருக்காரு. நண்பர்களே, இங்கே பாருங்கள், மாடு இப்போ நல்லா தெளிவாக உங்களுக்கு வெளியே எடுத்துகிட்டு வந்து காமிச்சிருக்கேன். மாடு நல்ல மாடு, நல்ல மடிகாம்பு அமைப்புலாம் சூப்பராக இருக்குது. இது வந்து சீனாபுரம் மாட்டு சந்தையில் தான் நம்ம வாங்கியிருக்கோம். மாடு நல்ல சூப்பர் மாடு. நாற்பத்தி மூணு ஐநூறுக்கு வாங்கியிருக்கோங்க. ரெண்டாவது ஈத்து மாடுங்க. கன்று வந்து கிடேரி கன்று, கன்று வந்து அந்த கிடேரி கன்று. மாடு பாருங்கள், நல்லா தெளிவாக இருக்குது. நல்ல மடி அமைப்பு, தெளிவான மாடுங்க. இந்த மாதிரி மாடுகள் உங்களுக்கு வேணும்னா நம்ம சாய்குரு மகாராஜா யூடியூப் சேனலில் தொடர்பு கொள்ளுங்க. நம்பிக்கையான முறையில் நல்லபடியாக வாங்கிக்கலாங்க. ரெண்டாயிரரூபா வண்டி வாடகை. kangayam த்துக்கு அந்த பக்கம் அப் அண்ட் டவுன் பார்த்திங்கன்னா ஒரு நூற்றி பத்து கிலோமீட்டருங்க. போக்குவண்டி இல்லை, ஒரே வண்டி தான். நம்ம வந்து போக்குவண்டி வாடகை பேசியாச்சு. நண்பர்களே, இங்கே பாருங்கள், கைக்கறவை பெரிய பெரிய கைக்கறவையாக நிற்கிது. இது வந்து இப்போ தான் வந்திருக்கு, இப்போ தான் கொண்டாந்துருக்காங்க. சேலத்துலேருந்து வந்திருக்கு இந்த கைக்கறவையெல்லாம். இது பால் கறக்குறீங்க, என்ன விலைக்கு வாங்குனீங்க இந்த கைக்கறவை?
கைக்கார இருபத்தி நாலு ஆகுதுண்ணா.
இருபத்தி நாலா?
ஆமாம்,
ஓ, ஈத்து எத்தனை? மூணு மூணு நாள் இருக்குமா?
ரெண்டு ஈத்து இருக்கு, ரெண்டு ஈத்து இருக்கு.
ரெண்டு ஈத்து இருக்குமா?
ஆ,
சரி சரி. ஏதாவது செனையாகவே இருக்கா?
அதெல்லாம் இல்லை, செனையால இல்லை, பால் மட்டும்தான்.
செனையெலாம் இல்லை. ஏன் இப்போ கறக்குறீங்க? பார்ட்டிக்கா உங்களுக்கா?
பால் அதான் வாங்கியா சரி கறந்துக்கலாமான்னு வாங்கி கறக்கிறேன்.
இல்லை, அது பார்ட்டிக்கா உங்களுக்கா?
பால் பால்
நண்பர்களே, இவர் வந்து வியாபாரி. இவர் வந்து இன்னொரு பார்ட்டிக்கு வாங்கி கொடுத்துருக்காரு. வாங்கி கொடுத்துட்டு பால் கறந்துட்டுருக்காரு. ஏன் லாங்காகவே இது போகுதா?
இல்லை, பாலை கறந்துடலாமன்னாரு மாட்டுக்காரர், அதனால கறந்துடலாமான்னு.
அதனால் கறக்குறீங்க.
ம்,
என்ன ஒரு ஒன்றரை படி வருமா பால்?
ரெண்டு மணிக்கு மேலே வருங்க.
ரெண்டு படிக்கு மேலே வருமா?
ஆமாம்.
சரி, ஓகே ஓகே. இதெல்லாம் சிந்தாமணி பிரீடுங்க. சிந்தாமணி பிரீடு தான். நண்பர்களே, இப்போ பாருங்கள், பதினோரு மணி ஆயிடுச்சு. பதினோரு மணிக்கு கண்ணுலாம் கொஞ்சம் கொஞ்சம் அப்படி அப்படி நிற்கிது பாருங்கள்.
ஒரு விறுவிறுப்பாக கண்ணெல்லாம் விற்பனை ஆணுச்சு. இப்போ வந்துட்டு பதினோரு மணி ஆயிடுச்சு, கண்ணெல்லாம் அப்படி அப்படி நிற்கிது. அதனால் நம்ம என்ன சொல்கிறோன்னு கேட்டிங்கன்னா, இந்த மாதிரி டைமில் நீங்கள் கன்றுக்குட்டி வாங்கணுன்னாலும் சரி, கைக்கறவை வாங்கணுன்னாலும் சரி, இந்த மாதிரி டைமில் நீங்கள் கைக்கறவை கன்று மாடுகளை சாரி கிடேரிகள் வாங்கணுன்னா நீங்கள் தாராளமாக வாங்கலாம். பாருங்கள், இப்படிலாம் நிற்கிற கன்றுக்குட்டிகள் இப்போ வந்துட்டு நீங்கள் கேட்டிங்கன்னா விலை வந்து கொஞ்சம் அனுசரித்து கொடுப்பாங்க. கன்றுக்குட்டி வியாபாரம் கம்மியாக தான் இருக்குது இந்த வாரம். இங்கே பாருங்கள். அதனால் இப்போ ஒரு பத்து கன்றுக்குட்டி வாங்கணும், ஒரு அஞ்சு கன்றுக்குட்டி வாங்கணும், ஒரு பதினஞ்சு வாங்கணும், இருபது வாங்கணும்னு நினைக்கிறவங்க இந்த மாதிரி டைமில் நீங்கள் க கன்றுக்குட்டிகள்லாம் வாங்கினீங்கன்னா உங்களுக்கு விலை வந்து ஒரு சீப் அண்ட் பெஸ்ட்டாக கிடைக்கும். அதனால் வாங்கணும்னு நினைக்கிறவங்க இந்த மாதிரி டைமை நீங்கள் பயன்படுத்திக்கோங்க. நிறைய நண்பர்கள் பார்த்திங்கன்னா புதுக்கோட்டை, தஞ்சாவூர், விழுப்புரம் அந்த மாதிரி மாவட்டங்கள்லேருந்து கேட்குறாங்க, நண்பா இந்த மாதிரி கன்றுக்குட்டிகள் இப்போ என்னென்ன விலையில் விற்கிது, இந்த மாதிரி டைமில் கெ எடுக்கலாமா அப்படின்னு கேட்குறாங்க. அவங்களுக்கு நம்ம சொல்கிறது அதுதாங்க, இந்த மாதிரி டைமில் எடுத்திங்கன்னா தான் உங்களுக்கு கன்றுக்குட்டி நல்லா சீப் அண்ட் பெஸ்ட்டில் கிடைக்கும். அதனால் தயவு செஞ்சு கன்றுக்குட்டி வாங்குறவங்க இந்த மாதிரி டைமில் வந்து வாங்குங்க. உங்களுக்கு நல்ல நல்ல ப்ரீட் குவாலிட்டியாக கன்றுக்குட்டிகள் கிடைக்கும், நல்ல ப்ரைஸ்லேயும் கிடைக்குங்க. இங்கே பாருங்கள், பதினோரு மணிக்கு இத்தனை கன்றுக்குட்டி நிற்கிது. அப்போ பாருங்களேன், கைக்கறவை பாருங்கள். கைக்கறவை வியாபாரம் இன்றைக்கி கொஞ்சம் டவுனாக தான் இருந்துச்சு. ஆனால் போக போக பார்த்திங்கன்னா கைக்கறவை நல்லாவே விற்பனை ஆயிடுச்சு. இங்கே பாருங்கள், கைக்கறவையெல்லாம் எல்லாமே காலி ஆயிடுச்சு. அண்ணன் பார்த்திங்கன்னா இவரோட மாட்டை அவர்கிட்ட கொடுத்துட்டு வராரு. ஏன்னா நீங்கள் இன்றைக்கி எத்தனை கைக்கறவை கொண்டாந்தீங்க? எல்லாம் விற்றுட்டிங்களா? இன்றைக்கி கைக்கறவை வியாபாரம் பரவாயில்லையா?
இது கொஞ்சம் முன்ன பின்ன.
முன்ன பின்ன பரவாயில்ல. ஆனால் ஆ சரிங்கண்ணா. எடுத்தோன்னே பார்த்தீங்கன்னா கைக்கறவை வியாபாரம் கொஞ்சம் டவுனாக தான் இருந்துச்சுங்க. ஆனால் அப்புறம் போக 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 பார்த்தீங்கன்னா கைக்கறவையெல்லாம் பட படபடன்னு விற்பனை ஆயிடுச்சு. ஆனால் கெடேரிகள் தான், கன்றுக்குட்டிகள் தான் கொஞ்சம் தேக்கமாயிருச்சு. பாருங்கள், கைக்கறவையெல்லாம் வந்து இப்போ தான் வந்திருக்கு. ஒரு பதினொன்றரை மணிக்கு தான் கைக்கறவையே வந்திருக்கு. இங்கே பாருங்கள், இப்போ தான் கொஞ்சம் கூட்டம் வந்திருக்கு.
பாருங்கள், இப்போ தான் கைக்கறவையே விற்பனைக்கு கொஞ்சம் ஜோராக இருக்குது. எப்படியும் ஒரு பன்னெண்டு மணி வரைக்கும் கைக்கறவை விற்பனை ஆகுங்க. மாவட்டங்கள்லேருந்து பார்க்குறவங்களுக்கு நம்ம ஒன்று சொல்லிக்கிறோங்க. என்னன்னு கேட்டிங்கன்னா, கைக்கறவைகள் கிடாரி கன்றுகள் வேணும்னா நீங்கள் தாராளமாக இந்த சீனாபுரம் மாட்டுச்சந்தைக்கு வரலாம். ஈரோடு மாவட்டத்தில் இருக்குது. இந்த சந்தையில் பார்த்திங்கன்னா உங்களுக்கு கைக்கறவைகள் ஒரு பதினஞ்சாயிரம் ரூபாயிலிருந்து ஒரு அறுபத்தஞ்சாயிரம் ரூபா வரைக்குமே கைக்கறவைகள் விற்பனைக்கு இருக்குது. அதனால் நீங்கள் தாராளமாக வந்து வாங்கிக்கலாம். உங்களுக்கு தப்பு வந் வர கைக்கறவைகளும் இருக்கும். அதை நம்ம ரொம்ப கவனமாக பார்த்து தான் வாங்கிட்டு போகணும். செனையிலையும் கிடைக்கும், செனை இல்லாமையிலையும் கிடைக்கும். அதனால் நீங்கள் இந்த மாடுகளை நீங்கள் பார்த்து நீங்கள் கவனமாக எடுத்துக்கலாம். அதனால் நீங்கள் வெளி மாவட்டங்கள்லேருந்து வரவங்க இங்கே கைக்கறவைகள் வருமா வராதா, கம்மியாக வருமா அதிகமாக வருமானு நீங்கள் எந்த டவுட்டும் பட வேண்டாம். நல்லாவே வரும். நீங்கள் வந்து தாராளமாக நீங்கள் பயன்பெற்றுட்டு போகலாங்க. நண்பர்களே, இதெல்லாம் பாருங்கள், வாங்கி கட்டின மாடுகள் வாங்கி கட்டியிருக்காங்க. இந்த கிடேரி பாருங்கள், நல்ல டாப் குவாலிட்டியில் இருக்குது. இந்த மாதிரிலாம் உங்களுக்கு வேணும்னா தாராளமாக நீங்கள் நம்ம சீனாபுரம் மாட்டுச்சந்தைக்கு வரலாம். இங்கே பாருங்கள், இது வந்து இதுவும் கிடேரி தான், அதுவும் கிடேரி தான். அது பாருங்கள், நல்லா டாப் குவாலிட்டியில் நல்ல கொம்பு லட்சணத்தோடு சூப்பராக இருக்குது. இந்த மாதிரி கிடேரிகள்லாம் வேணும்னா நீங்கள் இந்த சந்தைக்கு வாங்க. நண்பர்களே, இந்த ரெண்டு கிடேரி பார்த்திங்கன்னா நம்ம திருச்சிக்கு வாங்கி கொடுத்துருக்கோங்க. இந்த ரெண்டு கிடேரியும் பார்த்திங்கன்னா முப்பத்தி ஏழு முப்பத்தி ஏழாயிரம் ரூபாய்க்கு வாங்கி கொடுத்துருக்கோம். பல் வந்து ரெண்டுமே ரெண்டு ரெண்டு பல்லில் இருக்குது. நல்லா சுழி சுத்தமாக இருக்குது. இங்கே பாருங்கள், மடிக்காம்பு எல்லாமே நல்லா தெளிவாக இருக்குது. இங்கே பாருங்கள், மடிக்காம்பு எல்லாமே கருப்பு காம்பு தான். அதே மாதிரி இதுக்கும் மடிக்காம்பு எல்லாமே சூப்பராக இருக்குது. இந்த மாதிரி கிடேரிகள் உங்களுக்கு வேணும்னா நம்ம சாய்குரு மகாராஜா யூடியூப் சேனலை தொடர்பு கொள்ளுங்கள். நம்பிக்கையான முறையில் நம்ம நல்லபடியாக வாங்கிக்கலாம். அவ்வளோதாங்க, இந்த வீடியோ பதிவு முடிய போகுது. இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஒரு பயனுள்ள தகவலாக இருக்கும்னு நினைக்கிறேன். இது போன்ற நல்ல நல்ல வீடியோக்கள் நம்ம சாய்குரு மகாராஜா யூடியூப் சேனலில் வந்துட்டுருக்கு. இது வரைக்கும் நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் கமெண்ட் பண்ணிங்கன்னா நான் ரிப்ளை பண்ணுவேன். உங்களுக்கும் கிடாரி கன்றுகள், சினை மாடுகள், கன்று மாடுகள், கைக்கறவை மாடுகள் வேணும்னா நம்ம சாய்குரு மகாராஜா யூடியூப் சேனலை தொடர்பு கொள்ளுங்கள். நம்பிக்கையான முறையில் நல்லபடியாக நம்ம வாங்கிக்கலாம். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.